வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு அழகான தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு ஒரு தோட்டக்காரர் இருந்தாராம். அவருக்கு ரொம்ப நிறைய நண்பர்கள் இல்லையா, அதனால அந்த தோட்டத்துல இருக்கிற பறவைகள், குரங்குகள் அந்த மாதிரி உள்ள ஒரு இனத்தோட அவர் வந்து நட்பு வச்சிருந்தாருங்களாம். அந்த தோட்டக்காரர்கிட்ட ரொம்ப சிநேகிதமா இருந்தது குரங்குகள். அந்த குரங்குகள் தினம் அவர் செய்யற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. பார்த்துக்கிட்டு அவருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. ஒரு நாள் தோட்டக்காரருக்கு வெளியூர் செல்லணும்னு ஒரு வேலை வந்துச்சு. அப்ப வந்து தோட்டத்தை வந்து பராமரிக்கிறது யாருன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தார். அப்ப அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்மளோட இத்தனை நாட்களா இந்த குரங்குகள் உதவி செஞ்சதே, இந்த குரங்குகள் கிட்டேயே நம்ம அந்த வேலையை விட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குகளை அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு சொன்னாரு, இந்த மாதிரி நான் வெளியூர் போறேன், இந்த செடிங்களுக்கெல்லாம் நீங்க எப்பவும் போல என்னோட சேர்ந்து உதவி செய்யற மாதிரி தண்ணி ஊத்துங்க அப்படின்னு சொன்னார். தோட்டக்காரருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, குரங்குகள் எந்த அளவுக்கு தண்ணி ஊத்தும், ஏன்னா சின்ன செடியும் இருக்கு, பெரிய மரங்களும் இருக்கு. அதுங்களை அழைச்சு மறுபடியும் என்ன சொன்னார்னா, சின்ன சின்ன வேர் இருக்கிற செடிங்களுக்கு கொஞ்சமா தண்ணி ஊத்தணும், அதே மாதிரி பெரிய வேர் இருக்கிற செடிகளுக்கோ மரங்களுக்கோ கொடிகளுக்கோ நிறைய தண்ணி ஊத்தணும் அப்படின்னு சொன்னாருங்களாம். சரின்னு இந்த குரங்குகளும் தலையாட்டுச்சுங்க. அதுங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நம்பிக்கையில இவர் கிளம்பிட்டார். தோட்டக்காரர் ஊர் பிரயாணத்தை முடிச்சுட்டு வந்தாருங்களாம். ரொம்ப சந்தோஷமா வந்தாருங்களாம். வந்து பார்த்தா அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சுங்களாம். தோட்டத்துல ஒரு செடி கொடி எதுவுமே இல்லை, எல்லாம் காஞ்சு போயிருந்துச்சுங்களாம். தோட்டக்காரருக்கு ரொம்ப மனக்கவலை ஆயிட்டு என்னதான் நடந்திருக்கு தோட்டத்துலன்னு கிட்ட போய் பார்த்தாருங்களாம். அப்ப அவர் பார்த்தது என்னதுன்னா, ஒவ்வொரு செடியும் பிடுங்கப்பட்டிருந்துச்சுங்களாம். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுதுங்களா அவர் சொன்ன விஷயம். பெரிய வேரா இருந்தா நிறைய தண்ணி ஊத்து, சின்ன வேரா இருந்தா கம்மியா தண்ணி ஊத்துன்னு சொன்ன விஷயம். அதாவது இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பொறுப்பானவங்க கிட்ட நம்ம வேலையை கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுக்குறவங்க புத்திசாலி. பொறுப்பு இல்லாதவங்க கிட்ட நம்ம வேலையை கொடுத்துட்டு நம்ம எங்கேயா வெளியே போயிட்டு வந்தோம்னா அது ஒரு பெரிய முட்டாள்தனம்னு இந்த கதை நமக்கு சொல்லுதுங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறாங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.